வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். கவலைகளை சரியான நபர்களிடம் மட்டும் பகிருங்கள். அப்படி இல்லை என்றால் உங்களிடமே வைத்திருங்கள்.
நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில் இருக்க கவலைகளையும் கஷ்டங்களையும் வந்து நம்ம எல்லார்கிட்டேயுமே சொல்லக்கூடாது. நம்மக்கிட்ட உண்மையான பாசமும் அன்பும் இருக்கவங்க கிட்ட மட்டும்தான் நம்ம அந்த கஷ்டங்களை பகிர்ந்துக்கிடணும். இல்லாமல் மற்றவங்க கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா அது நாளைக்கு உங்கள் வாழ்க்கையிலே பிரச்சனையாக தான் வரும். அப்படி நீங்கள் சொல்லதுக்கு சொல்லாமலே இருக்கலாம், அந்த கஷ்டங்க உங்களோடயே போயிடும். ஆனால் உண்மையானவங்க கிட்ட மட்டும் என்றைக்குனாலும் பகிர்ந்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் அந்த கஷ்டத்தை யார்கிட்டேயுமே சொல்லாதுங்க.
எதையும் தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள். அப்போதுதான் தெரியும் உன் பலத்தின் பலம்.
நண்பர்களே, எப்பவுமே வாழ்க்கையில் வந்து நம்ம யாரையாவது சார்ந்தே இருந்து பழகிருப்போம். ஆனால் அப்படி இருக்கவே கூடாது. அப்படி இருந்தால் நம்ம வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் நம்ம சமாளிச்சே கிட மாட்டோம். மற்றவங்கள நம்ம சார்ந்து இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயத்தில் தோற்றுருவோம். அதனால நண்பர்களே, எந்த விஷயத்தையுமே வாழ்க்கையில் நம்ம தனித்து நின்று போராட கற்றுக்கிடணும். அப்போந்தான் நம்ம பலம் என்னன்னு நமக்கே தெரியும். நன்றி நண்பர்களே.